Hi everyone. நேகம அலிவங்குவ பிரதேசத்திலே மிக பெரும் சோகம் இடம்பெற்றுள்ளது. 3.5 வயதுகளையுடைய குழந்தை ஒன்று நீர் நிரம்பிய குழி ஒன்றிலே விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. வீட்டிலே இருந்த குழந்தை விளையாடுவதற்காக வீட்டை விட்டு வெளியே சென்ற நிலையிலே இந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அனுராதபுரம் மாவட்டம் கல்னாவ பிரதேசத்திலே நேகம அலிவங்குவ பகுதியிலே 3.5 வயதுகளையுடைய குழந்தை ஒன்று நேற்று நீரிலே விழுந்த நிலையில் உயிரிழந்திருந்தது. கழிவுகளை கொட்டுவதற்காக தோண்டப்பட்ட குழியிலே மழைநீர் தேங்கியிருந்த நிலையில் குழந்தை ஒன்று விளையாடுவதற்காக சென்றிருந்த நிலையிலே அந்த குழியில் விழுந்து குறிப்பிட்ட குழந்தை உயிரிழந்திருந்தது. வீட்டிலே இருந்த குழந்தை விளையாடுவதற்காக வெளியே சென்றுள்ளது. அதன் பின்னரே குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடியுள்ளனர். வீட்டிலிருந்து 200 மீட்டர் தூரத்தில் அமைந்திருந்த குழியிலே குறிப்பிட்ட குழந்தை விழுந்திருந்தது. பிரதேச மக்களின் ஒத்துழைப்புடன் இந்த குழந்தை தேடப்பட்ட நிலையிலே இந்த குழி அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மீட்கப்பட்டு குறிப்பிட்ட குழந்தை நேகம்பஹா கிராம வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தாலும் செல்லும் வழியிலே குறிப்பிட்ட குழந்தை உயிரிழந்திருந்தது. அவிஷ்க சம்பத் விஜயரத்ன என்ற 3.5 வயது குழந்தையே இவ்வாறு உயிரிழந்திருந்தது. எனவே குழந்தைகளின் விடயங்களில் பெற்றோர் கட்டாயமாக அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுது அவர்கள் எங்கே செல்கின்றார்கள் என்பதை அவதானிக்க வேண்டும். அதிலும் 5 வயதிற்கு குறைந்தவர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வார்களாக இருந்தால் பாதுகாவலர் ஒருவருடனேயே வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும். இல்லை என்றால் இவ்வாறான ஆபத்துக்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று நாம் வாழும் பிரதேசங்கள் சரியான முறையில் பாதுகாப்பான முறையில் காணப்பட வேண்டும். இல்லை என்றால் குழந்தைகளை மிகவும் அவதானமான முறையில் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு குழந்தைகள் பாதுகாப்பு அற்ற பிரதேசங்களில் வசிக்கும் பொழுது பெற்றோரை அவதானமான முறையில் குழந்தைகளை கவனிக்க வேண்டும். நேகம அலிவங்குவ பிரதேசத்தில் இடம்பெற்ற சம்பவம் 3.5 வயது குழந்தைகளின் உயிரிழப்பு அனைவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாகவே அமைகின்றது. எனவே குழந்தைகளின் விடயங்களில் பெற்றோர் மிகவும் அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.